ஹலோ விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு எதை பற்றி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மகாளய பட்சம் ஆரம்பம், வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்களை நம்ம எப்படி வந்து பார்த்திங்கன்னா வரவேற்க வேண்டும், அவர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதனால நமக்கு இருக்கக்கூடிய தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி நீங்க போகிறது, இவர்களை வழிபடுவதனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பலன்கள்லாம் வந்து கிடைக்க போகிறது, ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணத்தை கொடுத்து நம்ம வந்து வழிபாடுகளை செய்திருந்தாலுமே கூட இந்த மகாளய பட்ச நாட்களில் வந்து செய்வதன் பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. அதேபோல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா தீரும். இதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை வந்து வரவழைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் ஒவ்வொரு அமாவாசையிலுமே நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகளை செய்ய முடியாமல் தவித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த மகாளய பட்ச நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகளை வந்து செய்தால் பல மடங்கு புண்ணியத்தை வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். இந்த மகாலய பட்சம்னா என்ன, இந்த மகாலய பட்சமானது எப்பொழுது ஆரம்பமாகி எப்பொழுது முடிவடைகிறது, இதற்கு சிறப்பு என்ன அப்படிங்கிறது குறித்த எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
மகாலய பட்ச காலமான 15 நாட்களுமே நம்முடன் வாழ்ந்து மறைந்த நமது பித்ருக்கள் பூமிக்கு வந்து சந்ததியினருக்கு ஆசி வழங்குவார்கள். அந்த 15 நாட்களில் நம் பித்ரு தர்ப்பணம் செய்தால் அந்த தர்ப்பணம் நேரடியாக நமது பித்ருக்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்வார்கள். இன்று முதல் மகாலயபட்ச காலங்கள் தொடங்கியுள்ளது. மகாலயபட்ச காலம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா செய்ய முடியாதவர்கள் மகாபரணியிலும் அமாவாசை என்றும் செய்தால் கூட போதும். மனிதர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் 5 என இந்து மதம் வலியுறுத்துகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புனிதமாக வந்து கருதப்படுவது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிதுர் யக்ஞம் மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா புனிதமானது என கருதி முன்னோர்கள் அதனை கடைபிடித்து வந்ததுடன் நம்மையும் மேற்கொள்ள வந்து அறிவுறுத்துகின்றன. நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்ருக்கள் என்கின்றோம். அவர்களுடைய ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா சாந்தி அடையாததுனால வருகிற தோஷங்களானது பித்ரு தோஷங்கள் எனப்படும்.
முன்னோர்களுக்கும் வருடத்தில் 365 நாட்களும் செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை சரிவர செய்யாததற்கான பிராயச்சித்தமாகவும் மகாளயபட்ச தர்ப்பண முறை அமைந்துள்ளது. இந்த மகாளயபட்ச தினங்களாகிய வந்து பார்த்திங்கன்னா 15 நாட்களிலுமே பித்ரு தேவதைகள் யம தர்மனிடம் விடைபெற்று கொண்டு நமது குடும்பத்தினருடன் தங்கிவிடுவர். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா எனவே தான் இந்த நாட்களில் அவர்கள் பசியார வந்து பார்த்திங்கன்னா அன்னமாகவோ அல்லது எள்ளும் தண்ணீருமாகவோ தர்ப்பணம் அளிக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். அவர்களும் அதன் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா திருப்தி அடைந்து நமக்கு அருளாசியை வந்து வழங்குகின்றனர். இதன் மூலமாகவே நமக்கு நோயற்ற வாழ்வினை வந்து பார்த்திங்கன்னா வழங்குகின்றார்கள். நம்மளுடைய முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்களை மனப்பூர்வமாக சிரத்தையாக செய்ய வேண்டும் என்கிறது சாஸ்திரம். வசிஷ்ட மகரிஷி, தசரதர், யாதி, துஷ்யந்தன், நலன், ஹரிச்சந்திரன், கார்த்தவீரியர்ஜுனன், அதேபோல் ஸ்ரீராமர், தர்மர் முதலியோனர் வந்து பார்த்திங்கன்னா மகாலயம் செய்து பெரும் பேறு பெற்றனர் என்கின்ற புராணங்கள். அதேபோல் பித்ரு வழிபாட்டால் முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆசியுடன் குரு ஆசியும் கிடைக்கிறது. மேலுமே நாம் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்குகளை வந்து ஏற்றி மோட்ச அர்ச்சனை வந்து செய்து வழிபடுவதனால தேவ ஆசியும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது. ஜாதகத்தில் சூரியன் அல்லது சந்திரன் ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ எந்த இடத்தில் சேர்ந்திருந்தாலும் பித்ரு தோஷங்களானது ஏற்படும். ஜாதகத்தில் ராகு கேது 1, 5, 7, 9 இடங்களில் இருந்தாலும் அது பித்ரு தோஷங்களாகும். ராகுவுடன் சூரியனும் சனியும் சிம்மத்தில் சேர்ந்து இருந்தால் 3 தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா பித்ரு தோஷங்கள் இருப்பதாக அர்த்தங்களாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் சனி சேர்க்கை இருந்தால் அவர்களது வாழ்க்கையில பித்ருக்களால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பித்ரு தோஷம் நாம் நம் முப்பிறவிகளில் செய்த பாவங்களினாலும் நமது முன்னோர்கள் செய்த பாவங்களினாலும் ஏற்படுகிறது. ஒருவர் தன் முற்பிறவியில் தனது பெற்றோர்களை கவனிக்காமல் இருந்தால் பெற்றோர்கள் இடக்கூடிய சாபங்கள் மறுபிறவியில் வந்து பார்த்திங்கன்னா பித்ரு தோஷமாக மாறுகிறது. ஒருவர் தன் முற்பிறவிகளில் வந்து பார்த்திங்கன்னா தமது சகோதர சகோதரிகளுக்கு துன்பங்கள் இழைத்திருந்தால் இந்த பிறவியில் பார்த்திங்கன்னா தனது சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. ஒருவருக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல யோகங்கள் இருந்தாலுமே அந்த யோகங்களினுடைய பலனை அடைய முடியாமல் பித்ருக்களும் பித்ரு தேவதைகளும் தடை செய்கின்றார்கள். பித்ருக்களினுடைய சாபங்கள் கடவுள் நமக்கு தரக்கூடிய வரங்களையே தடுத்து நிறுத்தும் சக்தியுடையதாகும். சிலர் ஏராளமான பரிகாரங்கள் தானங்கள் செய்தும் துன்பத்தில் இருந்து விடுபடுவதில்லை. தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவித்து வருகின்றார்கள். இந்த துன்பங்கள் தீர பித்ரு தர்ப்பணம் செய்வது ரொம்ப அவசியம். மேலுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் சென்று திலஹோமம் செய்வதும் கயா சீராத்தம் செய்வதும் காசி அலகாபாத் பத்ரிநாத் சென்று திவசம் செய்வதும் திருவெண்காடு சென்று திதி கொடுப்பதும் இந்த தோஷத்துக்கு பரிகாரம். குடும்பத்தில் யாரேனும் விபத்துகளில் இறந்திருந்தாலோ அல்லது தற்கொலை செய்து கொண்டிருந்தாலோ மட்டுமே திலஹோமம் வந்து செய்ய வேண்டும். அனைவருமே இயற்கை மரணம் அடைந்திருந்தால் திலஹோமம் செய்ய வேண்டியதில்லை.
அமாவாசை தினத்தில் நீர்நிலைகளிலும் சில கோயில்களிலும் மறைந்த மூதாதையர்களுக்கும் உறவினர்களுக்கும் முறையாக பூஜை செய்து வழிபட்டால் எடுத்த காரியங்கள் நிறைவேறும், பிது தோஷங்கள் இருந்தால் நீங்கும், இடையூறு இல்லாமல் சுகமாக வாழலாம் என்பது நம்பிக்கை. மேலுமே காவிரிக்கரை, திருச்சி, ஸ்ரீரங்கம், அம்மா மண்டபம், படித்துறை திருச்சி, முக்கொம்பு, மயிலாடுதுறை, நந்திக்கட்டம், பவானி, முக்கூடல் உட்பட வந்து பார்த்திங்கன்னா பல நீர்நிலைகளில் பக்தர்கள் அதிக அளவில் தர்ப்பணம் மற்றும் சீராத்தம் வந்து செய்வார்கள். நதிக்கரைகள் மட்டுமின்றி கடற்கரை ஸ்தலங்களான ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, முக்கடல் சங்கமிக்கக்கூடிய கன்னியாகுமரி, பூம்புகார், தேவராண்யம், அதேபோல் கோடிக்கரை இந்த மாதிரி பகுதியில் கடற்கரை பகுதிகளிலும் பிதுர் பூஜைகளுக்கு ஏற்றவை. தந்தையார் இறந்த தினத்தில் சீராத்தம் செய்யாதவர் கூட மறக்காமல் மகாலய பட்சத்தன்று அவசியம் செய்ய வேண்டும். தகுந்த குருமார்களை வைத்து முறைப்படி செய்ய முடியாதவர்கள் அரிசி, வாழைக்காய், தட்சணை போன்றவற்றை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாவது பித்திருக்களை இந்த மகாலய பட்சத்தில் திருப்தி செய்ய வேண்டும். இதன் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா 3 தலைமுறை காலத்தில் செய்திருந்த பாவங்களானது நீங்கும், காரிய தடைகளானது உங்களுக்கு நீங்கி வெற்றியும் வந்து கிடைக்கும். மேலுமே பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மகாலய பட்ச காலத்தில் பெண்கள் வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது. அதே போல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அமங்கலமான சொற்களை பேசுவதையோ வீட்டை சுத்தம் இல்லாமல் வைத்திருப்பதையோ தவிர்க்க வேண்டும். திருமணமான பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபடக்கூடாது. காகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னமிட்டு முன்னோர்களுக்கு படையலிட்ட பிறகே வீட்டில் உள்ளவர்கள் உணவு சாப்பிட வேண்டும். பெண்கள் வீடு தேடி வருபவர்களுக்கு இல்லை என்று வந்து பார்த்திங்கன்னா சொல்லாமல் சிறிதளதாவது வந்து பார்த்திங்கன்னா தானத்தை வந்து அளிக்க வேண்டும். விரதத்திற்கு வந்து சமைக்கும் பெண்கள் எந்த காரணத்திற்காகவும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுடன் வந்து பார்த்திங்கன்னா பட்னியாக இருந்து கொண்டு சமைக்கக்கூடாது. ஒருவேளை அந்த ஆத்மாவினுடைய சந்ததியர் யாருமே திதி தர்ப்பணம் எதுவும் கொடுக்காமல் இருந்தால் அந்த ஆத்மா மனம் வருத்தப்படுவதாகவும் கோபப்படுவதாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபமாக மாறுகிறது. இதனுடைய விளைவாக நமக்கு பல விதமான துன்பங்களானது ஏற்படுதுங்க. இவற்றில் இருந்து விடுபட நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். வருடத்தினுடைய மற்ற நாட்களில் அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் அளிக்க மறந்திருந்தாலுமே இந்த மகாலய பட்ச காலத்தை வந்து பயன்படுத்தி தர்ப்பணம் கொடுப்பதால் பித்ருக்கள் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்குவதனால நம்மளுடைய குடும்பம் மட்டுமின்றி நம்மளுடைய சந்ததியே வந்து பார்த்திங்கன்னா எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மகாலயபட்ச காலத்தில் முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து தர்ப்பணமோ அல்லது எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைக்கவோ வேண்டும். தர்ப்பணம் கொடுக்கும்போது துளசி இலைகள், தர்ப்பைப்பில் ஆகியவற்றை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த வேண்டும். இது முன்னோர்களுக்கு நாம் தரக்கூடிய மரியாதையினுடைய அடையாளங்களாகும். இதனால் அவர்கள் மனமகிழ்ந்து ஆசி வழங்குவதுடன் செல்வ வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா பெருகுவதற்கும் வீட்டில் உள்ள தடைகள் விலகுவதற்கும் அருளாசியானது வழங்குவார்கள்.
மாதிரி கோயில் குளங்கள் சென்று வந்து செய்ய முடியாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து கொள்ளலாம். பித்ருக்களினுடைய படங்களுக்கு பூ போட்டு படையலிட்டு பித்ருக்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். பித்ரு தேவாதா அல்லது பித்ரு ஸ்தோந்திரம் சொல்லி அவர்களுடைய ஆசிகளை பெற வேண்டும். அதேபோல் அந்தணர்களை வைத்து அந்த மந்திரங்களை சொல்லி பித்ருக்களுக்கு பூஜைகளை செய்து வழிபடுவதனால நம்மளுடைய முன்னோர்களுக்கு முக்திகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. இதனால் முன்னோர்களினுடைய ஆத்மாக்களில் அளிக்கக்கூடிய ஆசையினால் நமக்கு வாழ்வில் மகிழ்ச்சி, செல்வங்கள் உள்ளிட்டவை அனைத்துமே நலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க செய்யும். இந்த பித்ருபட்ச காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் பசுமாடுகளுக்கும் உணவு தானங்களை வழங்குவது மிகவும் புண்ணியமாகும். அதேபோல் கோசாலைகளுக்கு சென்று பசுக்களுக்கு புல், பசுக்களை வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பதற்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பித்ருக்களை திருப்திப்படுத்துவதற்கான மிக முக்கியமான விஷயம் இதுவாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.